சண்டைலாம் பயங்கரமா ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான், எலியும் பூனையும் மாதிரி தான் நாங்க.
ஆமா, இப்ப கூட சண்டை போட்டு தான் இந்த vlog எடுக்கிறோம், அது வேற விஷயம். அப்ப பர் டேக்கு வந்து எங்கிட்ட வந்து கையில அமௌண்ட் இல்ல, கொஞ்சம் தான் இருந்துச்சு.
சோளக்காரு.
கருது இல்லடி, கதிர், சோள கதிர்.
சரிங்க. சோ நிறைய பேர் வந்து என்னால அந்த பொண்ணு லொட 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 லொடன்னு பேசுது.
ஏ வளராதடி.
நீ ரொம்ப பேசுற.
நான் சின்ன வயசுல இருந்தே பேசுவேன்ப்பா.
அவ்வளவுதான், அவன் மிஞ்சி மிஞ்சி போனா அவ்வளவுதான் கவுண்டர். அவன் தம்பிய வச்சு
இவன் கடை வாங்கி காமெடி போடுவான்.
அவன் இருங்க, நாங்க ரிட்டர்ன் போறப்ப அவன் தம்பிய பிக்கப் பண்ணிட்டு ஒரு ரவுண்ட் ஆச்சு இந்த கார்ல கூட்டு போவோம்.
நிறைய டைம் வந்து ரிட்டர்ன் காமெடி அடிப்பான்.
அப்ப நான் அவனை எப்படி வச்சு ரோஸ்ட் பண்றேன், அவன் எப்படி தீயறான்னு மட்டும் பாரு.
அவன் ரோஸ்டே பண்ண மாட்டான், ஒரே ஒரு செருப்பு பிடிச்சிட்டு போயிடுவான்.
இந்த ஓனனை ஊருக்குள்ள விட்டா நம்ம ரகசியத்தெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திடுவான். ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா பார்த்து அடிச்சு சாப்பிட்டுரு.
அவன் அப்படிதான் லூசு பேச, அதான் அவன் சொல்லுவான் ஒரே வார்த்தையில, அவன் அப்படிதான்டா லூசு பேசி அவளே செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவான் அவன்.
அவன் எப்படி தீயறான்னு மட்டும் பாருங்க. ஆட போடா பைத்தியக்காரா.
ஆமா, இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு. காவா ஓரத்துல கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிறாரு.
இந்த நாய், இவன் தம்பி ஒரு நாய் இருக்கு, அந்த நாய், இந்த ரெண்டு நாய்ங்களும் சேர்ந்துதான் நீ லில்லி புட்டு லில்லி புட்டுன்னு கூப்பிட்டு.
லில்லிபுட் அப்படின்னா?
கட்டை விரல் அளவுள்ள மனுஷன் ஐயா.
நான் என்ன அவ்வளவு குட்டியாவா இருக்கேன்? எனக்கு போதும், எனக்கு பத்தானா நான் ஹீல்ஸ் போட்டு கொண்டேன், அவ்வளவு ஹீல்ஸ் போட்டு கொண்டேன் அவ்வளவு தூரம்.
ஹீல்ஸ் போட்டுக்கோ, அதுக்கு பேசாம ஸ்டூல் மேல ஏறி நின்றுக்கோ, அப்படியே கொஞ்சம் கயிறு தரேன் ஃபேன்ல போட்டு தொங்கு.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
அப்புறம் என்ன சொல்றீங்க?
நீ ஒரு கோமா பேஷண்ட், நீ எல்லாம் பேசாம ஹாஸ்பிட்டல் இருக்க வேண்டிய ஆளு.
12 வருஷமா இது இப்படியே தான் இருக்கு.
என் கூட வந்து தப்பி தவறி கால்ல ஏறிக்கிட்டு
இருங்க, இப்ப வந்து ஹரிஷ் கூட இருக்கப்ப நான் இப்படி இருப்பேன், இப்படிதான் இருப்பேன். இதுதான் நானு, இதுதான் நானு. நீ ஹரிஷ் கூட இருக்கப்போ
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இதே வந்துட்டு ஒரு தெரியாதவங்கள நான் பாக்குறேன் அப்படின்னா ஹாய் ஹாய் எப்படி,
அவன் கிட்டே சாப்பாடு கேட்பான், பிச்சைக்காரன் மாதிரி.
இதுதான் என்னோட கேரக்டருங்க. சோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க மேலும் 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 ஒரு பிளாக் ஹார்ட் எனக்கு கமெண்ட்ல கொடுங்க.
ஏன்னா பிளாக் ஹார்ட்டா சரக்கு அடிப்பியா?
நீ உள்ள போனதுக்கு அப்புறம் கண்டவன்ட்டு எல்லாம் செருப்படி வாங்குற.
இந்த வீடியோ பார்க்கலாம்.
ஓகே, இதெல்லாம் தேவையில்ல. நம்ம வந்து ஏற்காடு வந்தாச்சு, இப்போ மேலே ஏறி மேலே வந்துட்டோம். இப்போ இந்த இடம் கிளைமேட் வந்து ஓகே, ஒரு மாதிரி மிஸ்டாக இல்லைனாலும் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது கீழேயோட கம்பேர் பண்ணும்போது. I think it's better.
நான் லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம், லூஸு தான் நீ, லூஸு. சரி, போட்டிங்கில் சந்திப்போம். ஸோ அதாவது நாங்கள் வந்து இப்போ போட்டிங்க்கு வந்துட்டோம். அதான் எங்க காமெடி, இதுதான் டிக்கெட்டு. உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன், இங்கே நிறைய இருக்குன்னு நினைக்கிறதா.
நாங்க வந்து பெடலிங் போட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்க போறோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அது எப்படி சுற்ற போகிறோம், எப்படி எப்படி சுற்ற போகிறோம்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. அங்கே போய் இன்னும் நிறைய பஞ்சாயத்துல இருக்குது, அதை நான் அந்த வேலை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நாங்கள் வந்து போட்டிங் வந்தாச்சு, இப்போ போட்டிங் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து
போட்டிங் போயிட்டு இருக்கோம்ல, ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்கோம்.
ஏ பின்ன என்ன பண்றது, போக முடியல. நானும் அரை மணி நேரமா ட்ரை பண்றேன்.
நானும் வளடா வளடாங்கிறேன்,
இதை வச்சு திருப்ப சொன்னாங்க. ஆனா அது நாங்க அப்புறமேட்டு தான் கண்டே பிடிச்சோம், போக மாட்டேங்குதுன்ட்டு.
இது திருப்புறதுக்குன்னு வந்தே அரை மணி நேரம் ஆகுது. கையில வச்சு தேய்ச்சிட்டு உடுப்பு போட்டுட்டு இருக்கான்.
ஆமா ஆமா,
இது திருப்பிட்டான் பாத்தியா அப்படின்ட்டு இருந்தான்.
இதை கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. ஏன்னா வாழ்க்கையில ஒன்றும் என்னத்தை கண்டுபிடிச்சி என்ன பண்ண போறேன், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் போல.
ஆமா, இவரு அப்படியே பெரிய விஞ்ஞானி. முதல்ல நாளைக்கு என்ன கண்டென்ட் எடுக்கிறதுன்னு கண்டுபிடுறா.
ரொம்ப இப்படிதான் செருப்படி வாங்கிட்டே இருக்கணும் என்கிட்ட. அப்பதான் அவளுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நான்
செருப்படி கொடுத்தது நான் அவனுக்கு.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஏய் வாய மூடு வாய மூடு வாய மூடு வாய மூடு
இப்படி சொல்லி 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 சமாளிச்சு காலத்தை ஓட்டிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டான்.
வாய மூடு. ஓவரா பேசினா மண்டை மேலே அடிச்சு சாவடிச்சு போடுவேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தது ஒண்ணு, ஆனா நடக்கிறது ஒண்ணா இருக்கு.
இருக்கான்
என்றா பண்றது, எல்லாம் காலம் கால கரிகாலம் ஆகி போச்சு.
என்றகான பண்றது எல்லாம் கால கரிகாலம் ஆகி போச்சு.
திரும்ப திரும்ப பேசுற என்ன? திரும்ப திரும்ப பேசுற திரும்ப திரும்ப பேசுற
இவ அரை மணி நேரமா இந்த இதை போட்டுட்டு இருக்கிறா, போட்டுட்டு இருக்கா, இன்னும் போடுறா.
அது போன போன கால் வலிக்குது.
பாரு, இப்ப அரை மணி நேரமா நான் தான் பெடல் போட்டுட்டு இருக்கிறேன். இந்தா
ஐயா, நான் ஒரு பச்சை மண்ணியா.
இப்ப நான் தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன். அவன் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறான் பன்னி மாடு.
ஐயோ, எல்லாரும் என்ன சொல்றீங்க கண்டென்ட்ல அண்ணா பாவக்கா நீங்க ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க.
அப்படியே
நிஜத்துல இவன் தான் என்ன கொடுமைப்படுத்துறான்.
இதெல்லாம் கண்டென்ட், இதுவும் கண்டென்ட் தாங்க. இதெல்லாம் நீங்க மனசுல நினைச்சுக்காதீங்க. அப்புறம் நம்மளை பத்தி வேற ஏதாவது சொல்லணுமா?
அவனை
யோ வா இங்க, என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
சார் ஒரு கேன.
பத்தி நீங்க தப்பா சரியா கழுவி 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 ஊத்தணும்னா நம்ம கமெண்ட் செக்ஷன் இருந்தே இருக்கு. தபால் போடுற மாதிரி வந்து கமெண்ட்டை போட்டுட்டு போங்கோ.
ஏ டைரக்ஷன் போகுது பாரு, எப்பா டிரைவர் இந்த பக்கம் திரும்ப.
உங்க மனசுல என்ன படுதோ, என்ன திட்டணுமா? என்ன திட்ட மாட்டீங்க தெரியும், இவனை திட்டணுமா?
அவன் அவன் கப்புள்ஸா வந்திருக்கான். என் நேரம் உன் கூட கண்டென்ட் பண்ண வந்திருக்க பத்தியா?
இப்ப நீ பதிவு பண்ற, இப்ப நீ பதிவு பண்ற எப்பா நாலு பொண்ணுங்க அவனுக்கு மெசேஜ் பண்ண, வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா ஆமா ஆமா, 4 மெசேஜ். ஆமா, மெசேஜ் பண்ணி அப்படி கிளு கிளுன்னு வாழ்ந்துட்டாலும் அப்படி.
நானும் தான் பார்த்தேன், வர வழியில எல்லாரும் பைக்ல ஜாலியா வராங்க. நம்ம வீடியோ பண்றதுக்கு மட்டும்தான் வெளில வரோம். என் தலையெழுத்து ஒரு நாள்
ஆனா இல்ல இல்ல, நாங்க அரை மணி நேரம் வந்து ஆச்சு. ஆக்சுவலி அரை மணி நேரம் வரைக்கும் தான் இதுக்கு டைமு. எப்படியும் இப்போ செருப்பு அடிச்சு இன்னொரு
அங்க எடுத்தோம் போட்டை, அதாவது அங்க எடுத்தோம் போட்டை.
ஏதோ பாக்குறாங்க தானே,
இப்பதான் வந்து இவன் என்னை இங்க கூட்டிட்டு வந்திருக்கான்.
அவங்க வாழ்த்துறாங்க.
இன்னும் அவன் அங்க கூட்டிட்டு போறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்னு எங்களுக்கு தெரியல.
காப்பாத்துக்க காப்பாத்துக்க.
நம்ம ஃபேமிலிஸ் பார்க்குறாங்க.
எல்லாரும் பாக்குறாங்க, அப்படியே அவங்களையும் காட்டுப்போம்.
ஆக்சுவலி நம்ம ஃபேமிலிஸ் தான் அவங்க.
அங்க தூரத்துல இருந்து எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஸோ நம்மளை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இப்போ நம்ம யாராக இருந்தாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம்ப்பா. எப்போ இருந்தாலும் யாராக இருந்தாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக. ஏன்னா நான் இந்த சுச்சுவேஷன்லேருந்து தான் வந்திருக்கேன். ஸோ நானும் நிறைய பேர்கிட்ட போய் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க மெசேஜ் பண்ணுங்கலாம் கேட்டிருக்கேன். ஆனால் யாரும் இது வரைக்கும் பண்ணதில்லை. அதனால நான் அப்படி இருக்கக்கூடாதுல்ல. அதனால தான் எல்லாத்துக்கும் போகிற வரவங்க எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு வரேன்.
ஜஸ்ட் ஹரிஷ் ஒரு சாதாரண மனுஷன், ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்றான், காமெடி பண்றான்.
ஆமாம் ஆமாம். ஆனால் என்ன, அவர் ஒரு வேதாளத்தை மட்டும் முதுகுல சுமந்துட்டு சுற்றிட்டு இருக்கிறாரு. வேற ஒன்றும் இல்லை, இந்த வேதாளம் தான் அது.
அது வந்து ஹரிஷ்க்கு வந்து அடல்ட்ஸ்க்கு தெரியறத விட குழந்தைங்க தான் நிறைய பேர், எக்கச்சக்கமான குழந்தைங்க.
ஏன்னா நான் ஒரு கார்ட்டூனுங்க, கார்ட்டூன் பார்க்குறாங்க அவங்க, வேற ஒன்றும் கிடையாது.
எப்படி இவனுக்கு நான் கார்ட்டூன் சேனல் தான் பேரே வச்சிருக்கேன்.
அந்த பையன் திருப்பி திருப்பி பார்க்குறாப்புல.
பார்த்துட்டு போறோம்.
இருப்பா வரேன் வரேன், அங்கதான் வரேன் அங்கதான் வரேன். ஏய் வண்டி டைரக்ஷன் எதுவா போகுது, போமா?
இவன் காரை தான் எடுத்துட்டு போய் புளியா மரத்துல விடுறானா, போட்டையே எடுத்துட்டு போய் இந்த செவுத்துல விட பாக்குறான். இவனை அந்த சைடு கூட்டிட்டு அந்த சைடு
அப்படிதான் போகுது. நான் என்ன பண்ணிட்டோம் அப்புறம்? அப்போ தெய்வமே ஃபோன் போயிடுச்சுன்னா நான்லாம் உயிரோடயே இருக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ. கஷ்டப்பட்டு காசு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்த்துற மாதிரி சேர்த்தி வாங்கினது.
எனக்கு எதாவது ஆனாலும் பரவாயில்ல இருப்பான், போனுக்கு ஏதாவது ஒன்னா செத்து போயிடுவான்.
ஆமாம், குதிச்சிருவேன் நான் அப்புறம் போயிட்டு. நான் ஆனால் கிளைமேட் ஓகே இப்போ ஓகே. இவ்வளோ நேரம் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருந்துச்சு வெயில். பட் இப்போ ஓகே, ஆல்மோஸ்ட் செட்டில் ஆகிக்கிச்சு ஓரளவு வெயில், ஆல்மோஸ்ட் டன். ஸோ
மழை வர போகுதே.
சரி, உன்னை செருப்பில் அடிக்க போகிறேன் அப்படின்னு தான் நான் பாடுவேன்.
அண்ட் எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, நான் ரொம்ப நல்லா பாடுவேன்.
அதுக்கு
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
என்ன?
ஒரு நாள்
ஆமாம், நல்லா பாடுவேன். நாங்கள் காதில் பஞ்சு வச்சுக்கிறோம், அதெல்லாம் எங்களுக்கு தெரிய கேட்காது. எங்களுக்கு
நாங்க ரெண்டு பேரும் லைவ் வருவோம். அப்போ உங்களுக்கு பிடிச்ச பாட்டு நீங்க சொல்வீங்களா?
சொல்வீங்களா?
நான் லைவ்லயே பாடுவேன்.
காதை மூடிட்டு கேட்பீங்களா? அப்போதான் கரெக்டாக இருக்கும்.
நான் லைவ்லயே பாடுவேனா? நீங்களும் என் பாட்டை கேட்டு பறப்பீங்களா?
ஃபேனில் தூக்கி போட்டு தங்குவீங்களா? இப்போதான் வாயை வச்சேன், கிளைமேட் ஏதோ ஓரளவு ஓகே நல்லா இருக்கு அப்படின்ட்டு.
முதல் கொண்டு வரோம். அவரோட வாய் பார்த்தீங்களா?
ஆனால் அதுவும் என் வாய் கூட பரவாயில்லைங்க. இந்த சூனியக்காரி வாய் இருக்குது தெரியுங்களா? இதை யார்ட்டையும் சொல்லாதீங்க, உங்களுக்கு மட்டும் சொல்கிறேன்.
ஓ யாருடா சோனியா கறி?
என்னன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு தாத்தா இருந்தார்.
டேய் பார்த்தாங்கன்னா என்னடா ஆகுறது?
தாத்தா இருந்தார். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு தாத்தா இருந்தார். இவர் வந்து அவர் பெருமையாக தான் பேசினான், பரவாயில்ல தாத்தா இன்ன வரைக்கும் நல்லா ஸ்டாப்டு ஸ்ட்ரென்த்தாக இருக்கார்ல அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அடுத்த நாள் நைட்டு மண்டையை போட்டார். ஐயோ ஐயோன்னு இருந்தா எனக்கு, என்னடா இவன் சூனியக்காரி வாய் வைக்கிறதெல்லாம் பழிக்குது, யாரா இவ, என்னத்தரா அப்படி வாயில வச்சுக்கிறா?
அது வந்து யதார்த்தமா படார்த்தமா நடந்தது.
யதார்த்தமா சொன்னதே பதார்த்தமா நடந்துருது, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால
ஒரு இன்சிடென்ட் வச்சுலாம் முடிவு பண்ணாத.
ஆமா, முடிவு பண்ணாத. டோட்டல்
அந்த தாத்தா ஏதோ முட்டையும் அதையும் இதையும் சாப்பிட்ருப்பாரு, ஓவரா சாப்பிட்ருப்பாரு. நைட்டு தாங்க முடியாம நெஞ்சு அடிச்சு செத்து போயிட்டாரு. உடனே என் மேல கொலை கேஸ்ல உள்ள போட்டுருவா போல, நீ சொன்னாலும் செத்து போயிட்டாருன்னு.
டேஞ்சருங்க, வெரி டேஞ்சரு. அதுவும் இவ கனவு ஏதோ ஜோசியக்காரி மாதிரி எல்லாத்தையும் சொல்லுவா வந்து, ஹரீஷ் எனக்கு இன்னைக்கு ஒரு கனவு வந்துச்சுடா அப்படின்வா.
சத்தியமா சொல்றேன், நான் உண்மையான சொல்றேன், இந்த 3 வருஷத்துல இவனை பத்தி நான் கண்ட கனவு எல்லாமே எனக்கு பலிக்கும். இவனை நான் நிஜத்துலலாம் போய் ஐடென்டிஃபை இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ண மாட்டேன்.
கிழிக்கும்
இவன் ஏதோ பண்றான்னா என் கனவுலேயே கண்டுபிடிச்சிருவேன்.
கிழிச்சிருவா
சாமி சொன்னா கரெக்டா தான்டா இருக்கும்.
அவன் தப்பு தப்பா சொல்றான்.
வாய்முடுறா.
கண்டுபிடிச்சி.
ஆமா, இவன் எப்படி கரெக்டா சொல்றா, எதையோ பாத்தியான்னு நினைப்பேன்.
ம்
அப்புறம் தான் தெரியும் இவனுக்கே தெரியாது அது என்னோட கனவுன்னு. நேத்து கூட கனவு வந்துச்சு, சண்டை போட்டேன்.
ம் ஆ
2 மணி நேரம் போச்சு அந்த சண்டை.
இவ கனவு வந்ததுக்கு என்ன சண்டை போடுறாங்க? என்னன்னா, நான் வேற பொண்ணு வீடியோக்கு வச்சுக்கிட்டேனாமா, நான் வந்து வீடியோக்கு வச்சு அந்த பொண்ணு கூட இருக்கிறேன், இவ வந்து ஆர்குமெண்ட் பண்றாங்களாம். அப்ப நீ பண்ணுவியா அப்படி அப்படின்னு சொல்லி சண்டை போடுறான். அதுக்கு நான் ஒண்ணுமே, நான் பாட்டுக்கு அவ கனவு வச்சா சரின்ட்டேன்.
பொண்ணுன்னு வந்தாலே சண்டை போடுவேன்.
சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து எங்கே போறோன்னு பார்த்தா பார்க் போகலான்னு பார்க்குறோம். அங்கே போயிட்டு அங்கே ஒரு இதாக போடுறோம்.
நீங்களும் எங்க ஊர் ஏற்காட்டுக்கு வராதீங்க,
இல்லை நீங்கள் இதே வந்து ஜில் கிளைமேட்டில் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கெல்லாம் பயங்கரமாக.
சூப்பரா இருக்கும். ஆமா,
இப்போ வந்து உச்சி வெயில் அடிக்குது, முடியல.
அவ்வோ, என் உடம்பில் ஏதோ சுரக்கிறது சுரக்கிறது.
Discovery channel
ஐயோ சுரைக்கிறது, இதெல்லாம் எனக்கு வந்ததே இல்லையே.
மேன் விசஸ் வைல்ட்ல வர படம் மாதிரி பேசிட்டு இருக்கான். ஏய், ரொம்ப வெயில் அடிக்குது, இப்ப ரொம்ப பசிக்குது.
ஆமா, அதாவது இந்த இடத்துல எப்படி சர்வே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து நம்ம தப்பிச்சு அந்த இடத்துக்கு போனால் மட்டும் தான் சர்வே பண்ண முடியும். நாங்கள் வந்து அதற்கான வேலையில தான் இருக்கோம். கூடிய சீக்கிரம் வரோம். Thank you, bye. Okay, இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கோம். இப்போ எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து சென்னை போயிட்டுருக்கோம். போகிற வழியில தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஃப்ரெண்ட்லி தான். அதான் பாருங்க, சுற்றி சுற்றி யாருமே இல்லை. ஐ மீன் ப்ரைவேட் ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கோம்.
ஆமா,
அது நீங்கள் ஒன்றும் தப்பாக இது பண்ணிக்காதீங்க. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் அப்படி தான் ப்ரைவேட் ஃப்ளைட்டில் தான் போகணுன்னு எங்களுக்கு ஒரு ஐடியா, வேறு ஒன்றும் இல்லை.
கண்டென்ட்ல தான் அடிக்கிறேன்னா நீ வந்து
ஆமாம், என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடில் இருக்கிற ஒரு ஃப்ளைட், டெமோ ஃப்ளைட்டு. ஸோ அதில் வந்து 100 ரூபாய் காசு ஆளுக்கு கட்டி, ஒரு தலைக்கு 100 ரூபா கட்டி நாங்கள் வந்திருக்கோம். வந்து அது அந்த ஃப்ளைட் மாதிரியே இருக்குது. இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா இருக்கு. ஆனால் இது ஒரு ரியல் ஃப்ளைட் மாதிரி இருக்கு.
இது வந்து ரியல் ஃபிளைட் தான். ஆனா அந்த காலத்து ஃபிளைட், ரொம்ப பழைய ஃபிளைட்.
ஸோ இப்போ வந்து பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு.
ஏன்னா ஏற்காட்டுல மோஸ்டா ஒரு 2-3 பிளேஸ் தான் வந்து நல்லா விசிட் பண்ணி நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதுல நாங்க ரெகுலரா வந்து வீடியோ எடுக்கிற ஸ்பாட் இது ஒண்ணு.
இதுதான் நிறைய பேர் கேட்பாங்க கமெண்ட்ஸ்ல, என்ன ஃப்ளைட்ல உங்களை தவிர அவர் யாருமே இல்லை.
ஆமா. எந்த ஊர் போறீங்க, எந்த ஊர் போறீங்க, ஃபிளைட்ல யாருமே இல்ல.
அப்படி கூட கேட்க மாட்டாங்க, என்ன உங்களை தவிர ஃப்ளைட்ல யாருமே இல்லை அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா,
ஆமா, நாங்க மட்டும்தான் இருப்போம், வேற யாரையும் அலோவ் பண்றதில்ல.
இது
ஓகே, அவ்வளோதான், நம்ம காருக்குள்ள வந்துட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து என்னென்ன பிளேஸ் சுற்றி பார்த்தோம்னா ஏற்காட்டில் வந்து கொஞ்சம் தான் போனோம். ஏன்னா மற்றதெல்லாம் கண்டென்ட் மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் இது பண்ணிட்டோம்.
ஒரு 3 பிளேஸ் போனோம், அதுக்கே எங்களுக்கு டைம் பார்ப்போம்.
ஸோ இதுதான் எங்கள் ஃபர்ஸ்ட் vlog actually ரெண்டு பேரோடது. ஸோ இதே மாதிரி வந்து உங்களுக்கு இல்லை இதே மாதிரிலாம் இருக்காது.
இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க விளாகே எடுக்காதீங்கடா இனிமேலு,
வேணுமா வேணாமா நீங்க சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க எடுக்கட்டுமா வேணாமா நாங்க சொல்றோம்.
வேண்டாமா நாங்க டிசைட் பண்ணிக்கிறோம்.
சப்போஸ் அடுத்த vlog எடுக்கிற மாதிரி இருந்தா இதை விட பயங்கரமா நாங்க எடுப்போம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் எல்லாத்துக்குமே ஒரு சொதப்பு இருக்கும்ல. ஸோ அதனால நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு பிளான் பண்ணி எடுக்கலான்ட்டு. ஸோ அதனால என்னன்னா டேக் கேர், பாய்.
பாய்.